ஐம்பதுங்கம்மா.
கிலோ எண்பதா?
ஆ, கிலோ எண்பது. விலை இறங்கிடுச்சுங்கம்மா.
பெரிய வெங்காயம்?
தொண்ணூறுரூவா நூறுரூவா இருந்துச்சுங்க, எண்பது ரூபா ஆச்சுங்கம்மா.
ஆமாம்.
இறங்கிடுச்சுங்க. வெங்காயம் நல்லா பெரிய தாங்க, எப்போ கொண்டு வர மாதிரி தான்.
ம், பெரிய வெங்காயம் கிலோ ஐம்பதா?
பெரிய வெங்காயம் ஐம்பதுங்கம்மா. ஆ, ஐம்பதுங்கம்மா. எவ்வளோங்க?
தக்காளி
ஆ, தக்காளி கிலோ ரெண்டு கிலோ ஐம்பதுங்கம்மா.
அது வேறு காய் அவ்வளோ நல்லா இல்லை, இது கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த காய்.
ஆ, ஓ சரிங்கம்மா. எவ்வளோங்கம்மா போடலாங்களா அரசாணிக்கா? என்னங்க வாங்க.
இது ஒரு கிலோ போட்டுறீங்களா?
ஆ, இன்னொரு கிலோ போடுறேங்களாம்மா.
இல்லை, ஒரு கிலோ போதும்.
ம்.
இதே இருக்குது, இதில் ஒரு இருபது ரூபாய்க்கு மட்டும் கொடுங்க.
அம்மா வேறேங்கம்மா?
காயெலாம் இருக்குது, தீரட்டும்.
அம்மா வேறேங்கம்மா? எவ்வளோங்கம்மா?
இதில் கொஞ்சம் குழ குழன்னு இருக்க மாட்டேங்குது.
அம்மா இங்கே தொட்டு இங்கே பாருங்க அம்மா, எல்லாம் களைச்சிட்டாங்கம்மா நம்ம ஆளுங்க.
இல்லை இல்லை,
ம்.
எவ்வளோ ஆச்சு?
எண்பது, நூறு, நூற்றி முப்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபத்தஞ்சுங்கம்மா.
நூற்றி எழுபது. அஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா சரி.
ஆ சரிங்கம்மா. அம்மா அஞ்சு ரூபாய்க்கு இஞ்சி கொடு.
தக்காளி நாலு கிலோ நூறுரூவா. இது வந்து ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபா. அரசாணிக்காய் இருபது ரூபா. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பது ரூபா. சின்ன வெங்காயம் ஒரு கிலோ எண்பது ரூபா.